வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இந்த மாதிரி hindi படிக்காதனால ஏழை hindi மாணவர்கள், அதாவது hindi படிக்க முடியாத ஏழை தமிழ்நாட்டு மாணவர்கள் எந்த அளவுக்கு இழப்பை சந்திக்கிறாங்க, ரொம்ப மோசமா இருக்குன்னு வர மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர், முன்னாள் ஆளுநர் tamilisai அவர்கள் நேற்று இது பண்ணியிருக்கிறாங்க. அவங்க காவல்துறையினர் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க. அது மும்மொழி கொள்கையை தமிழ்நாடு முழுக்க ஆதரிக்கிறாங்களாம். அதை ஆதரித்து கையெழுத்து வாங்க போறாங்களாம். அதை தடுக்க விடாம இந்த தமிழ்நாடு அரசு காவல்துறை வந்து அவங்கள தடுக்குதான். அது இந்திக்கு ஆதரவா தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு மாணவர்கள் மும்முரமா இருக்காங்களாம். hindi படிக்கணும், hindi படிச்சாதான் நான் வந்து ஃபாரின்ல போய் வேலை பார்க்க முடியும், hindi படிச்சாதான் நான் சயின்ஸ் டெக்னாலஜியை புரிஞ்சுக்க முடியும், hindi படிச்சாதான் ஐடியில் எனக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு தமிழ்நாட்டு மாணவர்கள் துடிக்கிறாங்களாம். அந்த எந்த துறைக்குமே தமிழர்களால் போக முடியல. ஏன்னா hindi படிக்கல. தமிழ்நாட்டில் hindi படிக்காதனால தமிழர்களால் ஐடியில் சாதிக்க முடியல, அமெரிக்கால சாதிக்க முடியல, வளைகுடா நாடுகளில் சாதிக்க முடியல. ஏன்னா hindi தெரியல. hindi தெரிஞ்சதுனால உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், பீகார்லலாம் hindi படிச்சதுனால ஃபாரின்ல போய் இந்தியாவுக்கு அதிக அந்நிய செலாவணி ஈட்டி தர்றாங்க. இப்படி நான் சொன்னா நீங்களே சிரிக்க மாட்டீங்க? காமெடியா இல்லை உங்களுக்கு? இந்த காமெடியை தான் ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு மூத்த தலைவர் மரியாதைக்குரிய tamilisai சவுந்தரராஜன் நடத்தியிருக்கிறாங்க. அவங்க பேரே tamilisai. இனி பேரை தெலுங்கு இசை அல்லது hindi இசை அல்லது வேற ஏதாவது போஜ்புரி இசைன்னு கூட அவங்க பேரை மாத்திக்கலாம். அடி தமிழ்நாடு தமிழர்கள் எந்த அளவுக்கு தமிழ் tamilisai இந்த அளவுக்கு படிச்சு வந்ததுக்கு காரணமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருமொழி கொள்கை தான். அந்த அடிப்படையில் தான் அவங்களே இன்னைக்கு இந்த நிலையில இருக்கிறாங்க. அதுவும் பெண்கள் இந்த அளவுக்கு முன்னேற்றமானதுக்கு இந்த கொள்கை, இந்த தத்துவம், இந்த திராவிட இயக்கம், இந்த சுயமரியாதை இயக்கம் தான் இந்த அளவுக்கு வந்திருக்கு. அவர்கள் சொல்கின்ற சங் பரிவார் ஆளுகின்ற மாநிலங்களில் பெண்கள், குழந்தைகள், தலித்துகள், சிறுபான்மையினர் என்ன பாடுபடுறாங்கன்னு யாருக்கும் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இந்த லட்சணத்துல இவங்க hindi படிக்காதனால தமிழ்நாட்டில் இதாயிருச்சான். தமிழ்நாட்டு மக்களை இந்தியை படிக்க வச்சே தீருவேன், அவர்களுக்கான கல்வி உரிமையை நான் மறுக்க மாட்டேன்னு எவ்வளவு ஒரு பொய்யான உண்மைக்கு முரணான விஷயத்துக்காக போராடுற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. இவங்க கட்டமைப்பை திமுக காரங்களோ மற்றவர்களோ உடைக்கல, சந்திரபாபு நாயுடே உடைச்சிருக்காரு. சந்திரபாபு நாயுடு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. தயவுசெய்து அவர் ஸ்டேட்மெண்ட் முழுசா படிங்க. மேலோட்டமா பார்த்தா அவர் ஏதோ பத்து மொழியை படிச்சுக்கோங்க, இருபது மொழியை படிக்க வைக்க போறேங்கிற மாதிரி சொன்ன மாதிரி இருக்கும். அவர் modi யை கலாய்ச்சி தான் விட்டுருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ, தெலுங்க, கன்னடம் இன்னைக்கு நல்லா இருக்கான், உலகெங்கும் பெருமை மிக இடத்துல இருக்கிறானா அதுக்கு காரணம் அவன் ஆங்கிலம் படிச்சதுதான். hindi கொண்டு வந்தப்ப hindi படிக்காம ஆங்கிலம் படிச்சதுனாலதான் தமிழர்கள் எங்கும் இருக்கிறாங்க. இந்த வார்த்தை சந்திரபாபு நாயுடு சொல்வது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி தலைவர், இன்று பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சியை தாங்கி பிடித்திருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவர் வாயிலிருந்து வந்திருக்கக்கூடிய வார்த்தை தான், தமிழர்கள் வெளிநாட்டில் நல்லா இருக்கிறாங்க, வெளிநாட்டில் நல்ல வேலை வாய்ப்புடன் இருக்கிறாங்க, தொழில்நுட்ப அறிவுடன் இருக்கிறாங்க, பெரிய பெரிய ஐடி நிறுவனங்கள தமிழர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு யார் சொல்றா? இந்த திராவிட மண்ணை பெருமைப்படுத்தி யார் சொல்றா? பெரியார் மண்ணை பெருமைப்படுத்தி யார் சொல்றா? சங் பரிவாரர்கள் உள்ள புக முடியாத மாநிலமான தமிழ்நாட்டை பெருமைப்படுத்தி யார் சொல்றா? உங்க கூட்டணி கட்சி தலைவர். அவர் தயவு இல்லைன்னா உங்க ஆட்சியே கிடையாது. அவர் பாராட்டுறாரு தமிழ்நாட்டை.
பாராட்டிட்டு இருமொழி கொள்கையினாலதான் அவங்க ஆங்கில அறிவுல இந்த அளவுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்றாரு. அந்த மூணாவதா hindi படிச்சுக்கிட்டா நாலு பேர்கிட்ட பேசுறதுக்கு உதவும். இதோட அர்த்தம் என்ன தெரியுமா? உன் மொழியை கத்துக்கிட்டா பக்கத்து மாநிலத்துல போய் பேசலாம். ஆனா எந்த அறிவியல் பூர்வமான ஆக்கப்பூர்வமான பயன்பாடும் இல்லாத மொழி ஹிந்திங்கிறத சொல்லாம மறைமுகமா சொல்லியிருக்காரு சந்திரபாபு நாயுடு. எங்க சொல்ல சொல்லுங்க பாப்போம். hindi படிச்சா ஐடில வேலை கிடைக்கும், ஃபாரின்ல வேலை கிடைக்கும், லண்டன்ல போகலாம், ஆக்ஸ்போர்ட்ல போகலாம்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம். இந்த இங்கிலீஷை கையில எடுத்ததுனாலதான், தாய்மொழி அறிவும் ஆங்கில மொழி அறிவும் இருந்ததுனாலதான் தமிழை இன்னைக்கு தரணி ஆளக்கூடிய இடத்துல முக்கியமான இடத்துல ஃபுல்லா இருக்கிறான். நீங்க இந்தியாக்குள்ளதான் தமிழனை ஒடுக்க முடியும். உலகத்துக்கு போனா அவன் அறிவை பார்த்து மிரள்றான், தமிழனுடைய அறிவை பார்த்து. இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை தாங்கக்கூடிய இடமா தமிழ்நாடு இருக்கு, சென்னை இருக்கு, மதுரை இருக்கு, விருதுநகர் இருக்கு, ஈரோடு இருக்கு, கோயம்புத்தூர் இருக்குன்னு இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டேன், ஆதாரத்தோட போட்டேன், எவ்வளவு பர்சன்டேஜ் தமிழ்நாடு தந்துகிட்டு இருக்குன்னு. அதையெல்லாம் கழிச்சுட்டா இந்தியா என்னவாகும்? இன்னைக்கு அதைத்தான் சந்திரபாபு நாயுடு சொல்றாரு, தமிழ்நாடு தமிழர்கள் தான் இந்தியாவை தாண்டி வெளிநாட்டிலும் வேலை கிடைக்கிற அளவு இருக்காங்க, அது காரணம் அவனுக்கு இங்கிலீஷ் நாலேஜ் அதிகம்னு இருக்கிறாங்க. ஆனா tamilisai என்ன சொல்றாங்க, ஐயோ தமிழ்நாட்டுல யாரும் படிக்க முடியலையே, ஐயோ படிக்க உங்களை படிக்க வைக்காம விட மாட்டேன், கல்விக்காக போராடுவேன். உண்மையிலே நீங்க கல்விக்காக போராடுறீங்க, தமிழன்ட்ட இருக்கக்கூடிய அறிவியல் மனப்பான்மையை நீக்குவதற்கு போராடுறீங்க, தமிழன் அடைந்திருக்கக்கூடிய வளர்ச்சியை காலை பிடிச்சு இழுக்க போராடிக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியாம இருக்காது. ச சங் பரிவாருடைய சதி என்னன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா நீங்க ஒரு தமிழரா இருந்து கொண்டு நம்ம தமிழினத்துக்கு துரோகம் செய்யலாமா? தமிழர்கள் எந்த அளவுக்கு அற்புதமான கல்வி திட்டத்துல நல்லா வந்துகிட்டு இருக்கிறாங்க, அவங்களை இப்படி நீங்க தடுக்கலாமா? நீங்க ஒரு விஷயத்துக்கு மட்டும் tamilisai மேடம் வந்து பதில் சொல்லட்டும். நான் வந்து ஒரு புள்ளி விவரம் தரேன். இது வந்து உண்மை இல்லை ஜீவா போய் உண்மைக்கு மாறா சொல்றாரு மட்டும் நீங்க சொல்லுங்க. அதாவது டோட்டல் ஃபிகர்ஸ், அதாவது ஐடி பார்க்கு எத்தனை இருக்கு இந்திய அளவில் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு சர்வே எடுத்திருக்கிறாங்க. அதில் நான் உள்ளதை உள்ளபடியாக படிக்கிறேன், நீங்க கூட அந்த மேப் காமிக்கிறேன் பாருங்க. ஜம்மு காஷ்மீர்ல பத்து, இமாச்சல பிரதேஷ் சத்தீஸ்கர்ல ஒன்று, உத்தரகாண்ட்ல ஏழு, பஞ்சாப்ல முப்பத்தி ரெண்டு, ஹரியானால முப்பத்தி ஆறு, ராஜஸ்தான்ல முப்பத்தி ஆறு, குஜராத்ல ஐம்பத்தி ரெண்டு, மத்திய பிரதேசத்துல நாற்பத்தி அஞ்சு, ஜார்க்கண்ட்ல பதிமூணு, பீகார்ல ஐம்பத்தஞ்சு, ஒடிசால பத்தொன்பது. சரி, இப்ப நான் hindi பேசாத ஸ்டேட் மட்டும் படிக்கிறேன். ஐடி கேரளா சின்ன ஸ்டேட்டு தொண்ணூத்தி ஆறு, தமிழ்நாடு இருநூத்தி எட்டு, புதுச்சேரி தமிழர்கள் இருக்கிற பகுதி அந்த ஒரு கிட்டத்தட்ட அது ஒரு சென்னையோட சிறுசு மாதிரி அது கிட்டத்தட்ட ரெண்டு, கர்நாடகா நூத்தி ஆறு, ஆந்திரா பிரிக்கப்பட்ட ஆந்திரா ஐம்பத்தேழு, தெலுங்கானா அறுபத்தஞ்சு, ரெண்டும் சேர்த்துக்கோங்க, அப்ப ரெண்டு சேர்த்தா எவ்வளவு இருக்குன்னு, மகாராஷ்டிரா நூத்தி முப்பத்தாறு. இப்போ முதல் நான் hindi பெல்ட்டை படித்தேன், படித்த மாநிலங்கள்லாம் பெருசு, ஆனா எண்ணிக்கை எவ்வளவு இருந்தது? அவ்வளோ பெரிய மாநிலம் ராஜஸ்தான், அவ்வளோ பெரிய மாநிலம் மத்திய பிரதேஷ், ஆனால் எவ்வளோ இருந்தது? சின்ன மாநிலம் கேரளாவுக்கு பக்கத்துல கூட மத்திய பிரதேஷ் வர முடியலையே. தமிழ்நாட்டில் இரநூத்தி எட்டு, இந்தியாவிலேயே டாப் ஐடி கம்பெனிஸ் இருக்கிறது அதிக அளவில் இருக்கிறது தமிழ்நாடு தான். நீங்க சொன்னீங்களே ஐயோ hindi படிக்க விடாம வாழ்க்கை கெட்டு போச்சு, எங்க கெட்டு போச்சு? இங்க தானே வராங்க. உலகம் முழுக்க முதலீடு பண்றதுக்கு தமிழ்நாட்டுக்கு தானே வரான், மெட்ராஸ் தானே வரான். மெட்ராஸ்க்கு அடுத்து மதுரைக்கு போறான், கோயம்புத்தூர் போறான், திருப்பூர் போறான், இனி அடுத்து ஓசூர் டெவலப் ஆக போகுது. எவ்வளவு பெரிய ரேஞ்சுக்கு போறான். ஏன்? தமிழும் இங்கிலீஷும் ஒழுங்கா படிச்சதுனால.
மேக்ஸ் சயின்ஸ் ஒழுங்கா படிச்சதுனால. நீங்க என்னன்னா இப்ப மூணு மொழி படி, முப்பது மொழி படிக்கிட்டு இருக்கீங்க. ஏன் அவனுக்கு வேற வேலை இல்லையா? சந்திரபாபு நாயுடு அதான் கிண்டல் பண்ணி கிண்டல் தான் பண்ணியிருக்காரு. நாங்க பத்து மொழியே யூனிவர்சிட்டியில கொண்டு வருவோங்கிறார். பத்து மொழியை ஒருத்தர் படிச்சுட்டு இருந்தானா எவங்க இன்ஜினியர் ஆகுறது, எவங்க டாக்டர் ஆகுறது, எவங்க கலெக்டர் ஆகுறது? என்ன பன்மொழி புலவராக போறாங்களா? இல்ல மொழியியல் ஆராய்ச்சியை பண்ண போறான்? எகிப்து லாங்குவேஜ், எபிரேய லாங்குவேஜ், முப்பது நாள் இருக்கிற எல்லா லாங்குவேஜும் படிக்கல. வாழ்க்கைக்கு எது தேவையோ அதுதான். இன்னும் சில பேர் சொல்றான் இங்கிலீஷ் கூட அந்நிய மொழி தான், தமிழ் மட்டும் படிக்கலாமே, தமிழ் நம்ம தாய்மொழி. உண்மைதான், தமிழ் மட்டும் படிக்கலாம். ஆனா தமிழை தாண்டி ஆங்கிலீஷ் இங்கிலீஷ் படிச்சதுனால ஒருத்தன் எங்கேயோ போயிட்டு இருக்கான். நீங்க சொல்லலாம் சீனால ஒரு மொழி தான், சீனா முழுக்க ஒரு மொழி தான். அதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்தியா முழுக்க ஒரு மொழி இல்லை, சீனா முழுக்க ஒரு மொழி இருக்கு. அப்ப அவ்வளவு பெரிய கண்டத்துல அவனுக்கு அந்த மொழியே வேலைவாய்ப்புக்கான சந்தையா மாறுது அந்த மக்கள் தொகையே. நாம சீனாக்கு போனா சீனா கத்துக்கிறோம், சீனாக்காரன் இங்க வந்தானா இங்க தமிழோ இங்கிலீஷோ கத்துக்கிட்டாதான் அவன் நடத்த முடியும். நமக்கு ஆல்ரெடி இங்கிலீஷ் இருக்கிறதுனால இங்கிலீஷ் பேச தெரிஞ்ச நாடுகள் எல்லாம் வேலைவாய்ப்பு ரொம்ப இயல்பாகவும் இருக்கு. அப்ப மொழிங்கிறது இன்னொரு பக்கம் பார்த்தா ஒரு கருவி தான், ஒரு பேசுவதற்கான ஒரு விஷயம்தான். இன்னொரு பக்கம் சயின்டிஃபிக்கா வளர்றதுக்கு இங்கிலீஷ் பயன்படுது, hindi பயன்படலை. தமிழ் சயின்டிஃபிக்கான லாங்குவேஜ், இங்கிலீஷ் hindi அப்படி கிடையாது. எந்த விதத்துல பார்த்தாலும் தமிழும் இங்கிலீஷும் இருந்தாலே ஒருத்தர் இந்த உலகத்தை ஆண்டுலாங்க, வேற வேற எந்த இதுவுமே வேணாம். அதுல வந்து தமிழ்நாடு அண்ணா ரொம்ப தெளிவா இருந்திருக்காரு. அதனாலதான் தமிழ்ங்கிற ஒரு அற்புதமான மொழி, தொன்மையான மொழி, பண்பாடு கூறுகளுடன் அறிவியல் கூறுடன் கூடிய அற்ப அபாரமான மொழி நமக்கு தாய்மொழியா அமைஞ்சிருச்சு. அடுத்து இங்கிலீஷுங்கிற மொழி உலகம் முழுக்க குளோபலா லிங்க் லாங்குவேஜ் போதும். இதுக்கப்புறம் எனக்கு தேவைப்பட்டா நான் வந்து பிரெஞ்சு படிச்சுக்கிறேன், ஐரிஷ் படிச்சுக்கிறேன், சௌராஷ்டிரா படிச்சுக்கிறேன், என்ன வேணாலும் நான் பிடிச்ச மொழியை படிச்சுட்டு போறேன், அவ்வளவுதான். புரியுதுங்களா? இதை யார் சொல்லியிருக்கா? சந்திரபாபு நாயுடு சொல்லியிருக்கிறார். சந்திரபாபு நாயுடு தமிழர்களை பெருமையா பேசியிருக்கார். சரி, அடுத்து இன்னொன்னு சொல்றேன். பட்னாவிஸ் மகாராஷ்டிரா முதலமைச்சர், பாஜக கஷ்டப்பட்டு எப்படியாவது இவரை கொண்டு வந்து வச்சுட்டாங்க சிவசேனாவை காலி செஞ்சுட்டு. இந்த தேவேந்திரநாத் பட்னா சொல்லியிருக்காரு. அவர் சொல்லியிருக்கிற வார்த்தையை நான் அப்படியே படிக்கவா, கேளுங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மராத்தி தான் நம் மொழி, இந்த மாநிலத்தில் உள்ள அனைவரும் கண்டிப்பாக கற்க வேண்டும், மதிக்க வேண்டும். மாநிலத்தின் வளர்ச்சி, கலாச்சாரம், அடையாளத்தில் மராத்திக்கு முக்கிய பங்கு உள்ளது. இதை ஏங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சொல்றாங்க? இத்தனைக்கும் மராத்தி உணர்வு அது இதுன்னு பேசின சிவசேனா மண்ணுல இப்ப வந்து பதறா, டே எங்க மராத்தியை காப்பாத்துங்கடா, எங்க மராத்தியை காப்பாத்துங்கடா, மராத்திக்கு சினிமா உண்டுடா, மராத்திக்கு இலக்கியம் உண்டுடா, மராத்தி கவிதை ஃபேமஸ்டா, மராத்தி ஒரு ஆழமான மொழி. எப்ப இப்ப சொல்றான், இப்ப கத்துறான். ஏன்னா அந்த அளவுக்கு இந்திய ஆதிக்கம் இருந்திருக்கு. இந்தி எதிர்ப்பு அங்க நடக்கல. தமிழ்நாடு மாதிரி ஒரு இந்திய எதிர்ப்பு ஒரு அரசியலாக அங்க பெரியார் மாதிரி அண்ணா மாதிரி ஒரு தலைவர் இல்லை. அதனால இப்ப bjp யை சேர்ந்த ஒருத்தனே எங்க மராத்தியை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இந்த நேரத்துல அவனுங்க கவனிச்சு பாருங்க, ஆர் எஸ் எஸ் காரர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, எல்லோரும் மராத்தி தெரிய வேண்டும் என அவசியம் இல்லை என்று ஆர் எஸ் எஸ் மூத்த தலைவர் பயாஜி ஜோ ஜோஷி கூறிய நிலையில் தேவேந்திர பத்மநாத் அதிரடி.
அப்ப ஆர் எஸ் எஸ் உடைய நோக்கம் மராத்தியை மட்டும் இல்லை, எல்லா தாய்மொழிகளையும் அழிச்சிட்டு பூர்வீ குடிகள் மொழியை அழிச்சிட்டு சமஸ்கிருதத்தை கொண்டு வரணும். அதுக்கு முதற்கட்டமா இந்தியை கொண்டு வரணும். இந்த சதி bjp அம்பலப்படுத்துறாரு. பட்னாவிஸே பொட்டில் அடிச்சாப்புல சொல்றாரு, டே எல்லா தாய்மொழியும் அடிக்க பாக்குறீங்க, ஆல்ரெடி மராத்தி சினிமா அழிச்சிட்டீங்க, Gujarati cinema out, Bhojpuri out, Maithili out, Bengal வங்க இலக்கியம் அவ்வளோ ஃபேமஸ், வங்க இலக்கியம் இப்போ என்னாச்சுன்னு தெரியல, எல்லாம் hindi படிக்க ஆரம்பிச்சு தான் தாய்மொழியை மறக்க ஆரம்பிச்சிட்டான். இது வங்க சினிமா அற்புதமான சினிமாக்கள், அது அவுட்டு. இந்த அளவுக்கு இன்னைக்கு சினிமா இலக்கியம் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கு தமிழ்நாட்டில், கேரளாவில் இந்த மாதிரிலாம் இருந்தா அது காரணம் இந்திய அந்த இடத்துல உட்கார விடாம நம்ம தாய்மொழியை பாதுகாத்துட்டு இங்கிலீஷையும் பண்ணதுனாலதான் நம்ம வந்து பிற மொழி பெயர்ப்புகளையும் சரி, பிற மொழிகளை படிக்கிறதையும் சரி, தேவையான அறிவியல் கருத்துக்களை பெறுவதிலும் நாம் முதன்மை பெற்றவர்களாக, வல்லமை பெற்றவர்களாக நம்ம இருக்கிறோம். இன்னைக்கு மராத்தியில உள்ள ஸ்காலர் பதறான், தமிழ்நாடு மாதிரி நம்ம இல்லையே அப்படின்னு. சந்திரபாபு நாயுடு இதை பார்த்து பொறாமப்படுறாரு, அலறாரு, இப்படி ஒரு தமிழ்நாடு மாதிரி இங்கிலீஷ் நாலேஜ் இல்லையேன்னு. இப்படி உங்க கூட்டணி தலைவர்களும் உங்க கட்சி தலைவர்களுமே தமிழ்நாட்டினுடைய இந்த இருமொழி கொள்கையினால் வளம் பெற்றிருக்கு தமிழ்நாடுங்கிறத சொல்லாம சொல்றாங்க, மறைமுகமா சொல்றாங்க. அதாவது எங்க கிட்ட வந்துடாதீங்க, எங்க மொழியை அழிச்சது போதும், இன்னும் எங்க மொழியெல்லாம் இது பண்ண முடியாதுங்கிறாங்க. ஸோ மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கைன்னு நீங்க எங்க ஆரம்பிக்கிறீங்க. மும்மொழி கொள்கையெல்லாம் ஏத்துக்கிட்டு அல்லது தா தாய்மொழி அழிச்சிட்டு இந்திய வளர்த்தவனுடைய நிலைமையெல்லாம் இன்னைக்கு கண்ணீர் விட்டு கதறான். ஆனால் இருமொழி கொள்கையை ஏற்றுக்கொண்ட நாம் ஐடி பார்க்ல ஃபர்ஸ்ட் இருக்கோம், பொருளாதாரத்துல முதல்ல இருக்கோம், மெடிக்கல் ஹாஸ்பிட்டாலிட்டியில முதல்ல இருக்கோம், கல்வியில முதல்ல இருக்கோம், பெண்கள் படிப்புல முதல்ல இருக்கோம், தலித்துகள் முன்னேற்றத்துல முதல்ல இருக்கோம், சிறுபான்மையினர்கள் வளர்ச்சியில முன்னேற்றம் இருக்கும், பிசி ரிசர்வேஷன், பிற்படுத்தப்பட்டோர் வளர்ச்சி எல்லாத்துலயும் முதல்ல நிக்கிறோம். உலக அளவில் முதலீடு எல்லாவற்றிலும். உங்க hindi படிக்கிறதுனால ஏன் வந்து அலறாங்க tamilisai மேடம்? உங்க இந்தினால இப்ப என்ன வளர்ச்சி வந்திருக்கும்? உங்க hindi வராதனால தமிழ்நாடு இவ்வளவு பெரிய வளர்ச்சி வந்திருக்கு. hindi படிச்சதுனால அம்புட்டு பேர் ஒன்னத்துக்கு லாய்க்கலாம இருக்கான். நான் சொல்ல, புள்ளி விவரம் சொல்லுது. உங்க bjp சீஃப் மினிஸ்டர் சொல்றாரு, உங்க கூட்டணி கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடு சொல்றாரு. ஆக ஒன்னத்துக்கும் உதவாத மொழி. நான் என்ன சொல்றேன், உங்களுடைய தாய்மொழியா இருங்க, நான் எதுவுமே சொல்ல. ஆனா எங்களை ஆதிக்கம் செலுத்தும் போது எங்களுக்கு கோவம் வருமா இல்லையா? hindi படிக்கிச்சு நான் என்ன பண்ண போறேன்? எனக்கு தேவைப்பட்டா சௌராஷ்டிரா படிச்சுட்டு போறேன், உருது படிச்சுட்டு போறேன், குஜராத்தி படிச்சுட்டு போறேன். நான் எதுக்கு hindi படிக்கணும்? hindi படிக்கிறதுனால எனக்கு ஏதாவது ஒரு நாட்டுல வேலை கிடைக்குன்னு சொல்லுங்க. ஏதாவது ஒரு பெரிய ஐடியில பெரிய கம்பெனி போறதுக்கு hindi மஸ்ட்னு சொல்லுங்க. பானிபூரிக்காரன்ட்ட ஏக் தோத்துன்னு பேசுறதுக்கு தேவைப்படுகிற அந்த இந்திய நான் சின்ன வயசுல இருந்தே படிக்கணுமா? அப்ப இது போன்ற கேள்விகளை திராவிட கழகம் கேட்கவில்லை, திமுக கேட்கல, பெரியாரிஸ்டுகள் கேட்கல, உங்க பாஜக கூட்டணி கட்சி கேட்க ஆரம்பிச்சிருச்சு மறைமுகமா. உங்க பாஜக முதலமைச்சரை தேவேந்திர பட்னாவிஸே ஆர் எஸ் எஸ்க்கு பொட்டில் அடிச்சாப்புல பதில் சொல்லியிருக்கிறார். அப்ப மும்மொழி கொள்கை, புதிய கல்விக் கொள்கைங்கிற பேர்ல நமக்கு வர வேண்டிய நிதியை நிறுத்துவதற்கு இவர்கள் போடுகின்ற நாடகம் இது ஒரு தமிழின அழிப்பு அரசியல், தமிழ் மாநிலத்தை வஞ்சிக்கின்ற அரசியல் தான் என்பதை கட்சி கடந்து சாதி மதம் கடந்து தமிழர்கள் நாம் உணரணும். அது இல்லாம சும்மா tamilisai அவர்கள் இப்படியெல்லாம் நீங்களாம் உண்மை தெரிந்தவர்கள் இந்த மாதிரிலாம் தேவையில்லாத உண்மைக்கு மாறான வரலாற்றுக்கு மாறான பொய்களை சொல்லக்கூடாதுங்கிறதையும் இந்த ஜீவா டுடே உங்களை கேட்டுக்குது. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.